இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது, அனுபவிக்க விடவே விடாது. நோய், நம்ம உடம்புல இருக்க நோய் தீர்றதுக்கு இறையருளே முக்கியமான ஒரு பங்களிப்பாக வந்து இருக்குது. வாங்க தொடர்ந்து இந்த வீடியோக்குள்ள போவோம். இப்போ தான் சேனல் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்மகிட்ட பகிர்ந்துக்குங்க. ஒரு மனிதனுக்கு நுரையீரலில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நுரையீரலில் பிரச்சனை வர்றதுக்கு திடீர்னுலாம் வராது. பிறக்கும் போதே என் நுரையீரலில் பிரச்சனை இருக்குதுன்னா போன பிறப்பில் ஏதாவது மிச்சம் சொச்சம் இருந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு திருமூலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குழந்தை பிறக்கும் போதே நோய் தன்மையோடு பிறக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு காரணம் தாய் தந்தையர் தான். இந்த தாய் தந்தையர் அந்த குழந்தையுடைய கரு உருவாவதற்கு முன்பு எப்படி அவரோட உடல்நிலை இருக்குதோ அதை பொறுத்தே அந்த குழந்தைக்கும் அந்த தன்மை வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அந்த நுரையீரல் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, அப்போ பிறவிலே ஏற்பட்டுச்சு அப்படின்னா வாழ்நாள் முழுக்க அந்த நுரையீரலை சரி செய்யக்கூடிய வேலையை செய்து கொண்டே நாம் வந்து வாழ்வை கடக்கணும் அப்படிங்கிறதான் விதி. அப்படின்னா வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிடணுமா? அதுக்கு தான் இறையருள் என்ன சொல்றதுன்னா தியானம், யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கோ. தினந்தோறும் மூச்சை கவனி, மூச்சை கவனித்து பயிற்சி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தன்மையிலிருந்து மாறலாம். அப்படி இல்லைன்னா இயற்கையான வைத்திய சித்த வைத்தியத்துக்கோ, அப்படி இல்லை அப்படின்னா நேச்சுரோபதிக்கோ, அப்படி அதுக்கப்புறம் உணவு மருத்துவத்திற்கோ, இதை தாண்டி நிறைய வைத்தியம் இருக்குல்ல, அதெல்லாம் போயிட்டு Homeopathy மருத்துவத்துக்கு நீங்கள் போயினா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதில் இப்போ உலகளாவிய மருத்துவமாக வந்து அலோபதி மருத்துவம் அப்படிங்கிறது எல்லாருமே பார்க்குறாங்க, சரிங்களா? அது அவங்கவுங்க இஷ்டம். அப்போ நுரையீரலில் ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா திடீர்னு வராது. இப்போ பிறந்ததுக்கப்புறம் மனிதன் நல்லா இருக்கிறான், திடீர்னு திடீர்னு சளி பிடிச்சிருச்சுங்க அப்படிம்பாங்க. அப்படிலாம் திடீர்னு பிடிக்காது. இப்போ ஏர்போர்ட்டில் போய் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா செக் பண்ண போகும்போது லங்கில் மார்க் வந்துடுச்சு அப்படிம்பாங்க. இப்போது நவீன காலமாக நுரையீரல் பிரச்சனை வந்ததுனால அச்சம் எல்லாருக்குமே இருக்குது, சரிங்களா? அறிவியல் சார்ந்த மக்களுக்கு அந்த அச்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த இறைவன் இங்கே ஏகப்பட்ட விஷயத்தை படைச்சி வச்சுக்கிறான். படைச்சி வச்சுட்டு இந்த மனிதனுக்குள்ளேயும் ஏவ நிறைய இம்யூனிட்டி பவர் கொடுத்து, அதாவது வைராக்கியமான சக்தியை நிறையா கொடுத்து உலகத்தில் சுத்த விட்டுருக்காரு. ஆனால் இந்த மனித அறிவு நம்முடைய அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. தவறு ஒன்றும் கிடையாது. அந்த அறிவியல் இல்லைன்னா இப்போ மொபைல் வந்திருக்காது, நம்ம கிட்ட பேச முடியாது. அப்போ தான் உருவாக்கிய அந்த அறிவியலுக்கு முதலிடம், இறைவன் உருவாக்கி அந்த பிரபஞ்சத்துக்கு ரெண்டாம் இடம் சொல்லிட்டு மனுஷன் வச்சதுனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மனிதர்கள் தான் உருவாக்கிய முகமூடி ஆகிய மாஸ்க் அணிந்து கொண்டால் கிருமி உள்ளே போகாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இறைவன் நமக்குள்ளே ஏகப்பட்ட ஃபில்டரை வச்சு தான் நம்மளை படைச்சு அமைச்சிக்கிறான், சரிங்களா? அப்புறம் நுரையீரலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே மூக்கின்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் தொண்டையில் ஃபில்டர் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இங்கே போகக்கூடிய இந்த இடத்துல ஃபில்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, அப்புறம் நுரையீரலில் ஃபில்டர் பண்ணுறதுக்கு அப்படின்னு ஃபில்டரை வந்து நிறைய இடத்துல வச்சு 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 நமக்கு உருவாக்கி அமைச்சிருக்காரு. அப்போது இதுலேயே இதையும் தாண்டி போயிடுது. அதனால தான் நாங்கள் வந்து துணியை வந்து வச்சுக்கிறோம். ஓகே, ஒரு வேளை இப்போ எப்போயாவது கழட்டும் போது, அப்போ வந்து சாப்பிடும்போது கூட போகலாம் இல்லையா? யாருக்கும் தெரியாது.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அறிவியல் சார்ந்த விஷயங்களை செய்வது தவறுன்னு சொல்ல வரல, தாராளமாக செஞ்சுக்கலாம். ஆனால் இயற்கையை சார்ந்த விஷயங்களுக்கு நாம் மதிப்பு அளிக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். எப்போது நாம் இயற்கையை மதித்து நாம் பயணம் பண்ணுறோமோ அப்போது தான் நாம் கற்றுக்கொண்ட அறிவும் கூட அறிவியலும் கூட நமக்கு பயன்படும். அப்படிலாம் பயன்படாது. அப்போ ஏர்போர்ட்டில் போய் செக் பண்ணும்போது உங்கள் லங்ஸில் மார்க் வந்துருச்சு அப்படின்னா போயிட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு செக் பண்ணிட்டு வாங்க, மறுபடியும் வந்து நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா அப்புறம் நம்ம வந்து விசா கொடுத்து நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலான்னு சொல்லுவாங்க ஏர்போர்ட்டில். அந்த பதினஞ்சு நாளில் அந்த லங் மார்க் போகுமா அப்படின்னு எங்ககிட்ட நிறைய பேர் உத்தரவாதம் கேட்பாங்க. இங்கே லங்ஸ் மார்க் அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்கனவே நிறைய விளக்கம் கொடுத்தாலும் திரும்பவும் சொல்கிறேன். லங்கு மார்க்கு அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு காயம் ஏற்பட்டுச்சு, ஒரு தழும்பு ஏற்படும் இல்லையா, அந்த தழும்பு மாதிரியான விஷயம். இப்போ இரவெல்லாம் நீங்கள் தூங்காமல் கூட கீழே வந்து கருவளையம் மாதிரி தழும்பு மாதிரி தெரியும். அந்த தழும்பு நீங்கள் நல்லா தூங்கினீங்கன்னா போயிடும். இல்லை அதுக்கு வந்து வெள்ளரிக்காயெல்லாம் வச்சிங்கன்னா போயிடும். இல்லை வேறு ஏதாவது ஃபேஷியல் நல்லா நேச்சுரலான ஃபேஷியல் போட்டிங்கன்னா போயிடும். செயற்கையான ஃபேஷியல் போட்டால் கொஞ்ச நாளைக்கு போன மாதிரி தெரியும், திரும்ப மறுபடியும் வந்துடும். அப்போ நேச்சுரலான ஃபேஷியல் போடும்போது சிக் போயிடும். மறுபடியும் நீங்கள் தூங்காமல் இருந்தீங்கன்னா திரும்ப வரும். இது இது ஒரு அடையாளமாக, இது ஒரு அடையாளம். இந்த கருப்பாக இருக்கிறது ஒரு அடையாளம். ரெண்டாவது, காயம் வந்துச்சுன்னா அது ஒரு அடையாளமாக வந்து தழும்பா நிற்கும். அந்த தழும்பா நிற்கக்கூடிய அந்த அடையாளம் உடம்புல எப்படி இருக்கும்னா கொஞ்ச நாள் வந்து மறைஞ்சி நார்மல் தோலாக மாறிடும். சிலது வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சிட்டு லேசான தோலை கொஞ்சம் சின்ன ஒரு கோடு மாதிரி தெரியும். சிலது ஆழமான பதிவு மாதிரி தெரியும். இந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டார் மார்க்குங்கிறதும் எல்லா நேரத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நோய் தொற்றாக மட்டுமே இருப்பதற்கான சாத்தியக்கூறு கிடையாது. சரிங்களா? அதனால் நோய் தொற்று இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போது நோய் தொற்றாக இருந்தால் ஒருவேளை சரியாவோ இல்லை நிமோனியாவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வைரஸ் கிருமி அட்டாக்காவோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மருந்து சாப்பிடும்போது அது வந்து காணாமல் போய்விடும். மருந்து சாப்பிட்டு உணவு சாப்பிடும்போது என்ன ஆயிரும், அது சரியாவதற்கான வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இதுவே ஏற்கனவே ஏற்பட்ட நோய் தொற்று, இதுக்கு முன்னாடி டிபி இருந்திருக்குது, இல்லை இதுக்கு முன்னாடி நுரையீரல் பிரச்சனை இருந்திருக்குது, அதனால் வந்து அந்த தழும்பு ஏற்பட்டிருக்குது அப்படின்னா நம்ம உடம்புல வெட்டுக்காயம் ஏற்படுவது எப்படி நம்ம போக போக சாப்பிட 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 தேகம் மறுபடியும் திரும்ப பழைய மாதிரி ஆகுதோ அதுபோல் நாம் மருந்து சாப்பிடும்போது உணவு சாப்பிடும்போது என்ன ஆயிரும், அந்த தழும்புங்கிறது மறுபடியும் நுரையீரல் சரியாயிரும். அப்படி இல்லாமல் ஆழமான பதிவாக இருந்து விட்டால் அந்த ஸ்டார் மார்க்கு சிலது போகாது. சரிங்களா? ஸ்டார் மார்க்கு போகாது, அது நோய் கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த நோயினுடைய ஒரு வெளிப்பாடு. அப்போது அந்த எக்ஸ்ரேல பார்க்கும்போது அது நோய் கிடையாது, நோய் வெளிப்பாடு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதை தான் ஏர்போர்ட் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால தான் எங்ககிட்ட கேட்கறவங்ககிட்ட எல்லாத்துக்குமே சொல்லுவேன், ஸ்டார் மார்க்கை எப்பயும் நோயின்னு சொல்ல முடியாது, நோய் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் அதை சரி பண்ணிட முடியும்னு சொல்ல முடியாது, அதே நேரத்தில் சரி பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்போ அதுக்கு என்ன பதில்பா? முயற்சி செஞ்சு பார்க்கணும், அவ்வளோதான். ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற நுரையீரலுக்குள்ளே இருக்கிறத நாம் வந்து இப்படி எடுத்து தொடச்சி போட்டு அந்த ஸ்டார் மார்க் நீட்டி விட்டு ஆ ஊசி சைக்கிள் டயர்லாம் பஞ்சர் ஓட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து டியூப்பை மாற்றி போடுறது மாதிரி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக ஒரு உத்தரவாதம் கொடுக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி உத்தரவாதம் கொடுக்க முடியாதுங்கிறத நான் தாழ்மையோடு உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். திரும்ப திரும்ப எங்ககிட்ட ஒவ்வொருத்தரும் நீங்கள் கேட்கும்போது எனக்கு வந்து அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பல நேரத்தில். ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய சூழ்நிலையை தாண்டி எப்படியாவது போய் வெளிநாட்டிலாம் போய் சம்பாதிச்சு வந்தாவது குடும்பத்தை காப்பாற்றிடணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் போராடி நீங்கள் அந்த அங்கே வந்து போகிறீங்க. அப்படி போகும்போது அங்கே டெஸ்ட் பண்ண உடனே உங்களுக்கு மனசே உடஞ்சி போயிடுது. என்னடா இப்படி பண்ணோம், எல்லாமே கட்டியாச்சு, ஒவ்வொரு முறையும் நம்ம டெஸ்ட்டுக்கெலாம் போகும்போது ஆயிரக்கணக்கில் செலவாகுது, எல்லாம் பண்ணியுமே இந்த மாதிரி பிரச்சனை வருதே அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த வேதனையை நீங்கள் கேட்குறது புரிஞ்சாலுமே அதுக்கு நான் ஒன்றுமே பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறேன். முயற்சி தான் பண்ண முடியும். அப்போது சார் பத்து நாளில் முயற்சி பண்ணால் சரியாயிருமா அப்படின்னு கேட்பாங்க. பத்து நாளில் போகிற மாதிரி இருந்தால் பத்து நாளில் சரியாகும். அப்போ எவ்வளோ நாள் சரி எவ்வளோ நாள் சரியாகும்னு கண்டிப்பாக பண்ண முடியாது, சொல்ல முடியாது. நான் முயற்சி பண்ணும்போது அது சரியாகும்போது சரியாகும். சில பேர்த்துக்கு பத்து நாளில் சரியாயிரும், சில பேர்த்துக்கு வந்து ஒரு மாதம் சரியாகும், சில பேர்த்துக்கு மூணு மாதத்தில் சரியாகும், சில பேர்த்துக்கு ஆறு மாதம் சரியாகும், சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியே ஆகாது. அந்த சரியே ஆகாதுங்கிற தன்மை என்ன அப்படின்னா அது வடுவாக வடுவான விஷயம். இப்போது அதுக்கு எப்படி உதாரணம் சொல்கிறதுன்னா, ஒரு லெஃப்ட் லங் ஃப்ளூடு, அதாவது இடது பக்க நுரையீரலில் ஃப்ளூடு கலெக்ஷன் வந்துடும். ஒரு இன்ஃபெக்ஷன் உடம்புல வந்து நுரையீரல் இன்ஃபெக்ஷன் நோய் தொற்று ஏற்படுறதுனால இடது பக்க நுரையீரலில் இன்ஃபெக்ஷன் வந்து வரும். அந்த நுரையீரல் நோய் தொற்று ஏற்படுவதற்கு பல காரணம் இருக்கும். எப்படி காரணம்னா, மண்ணீரலில் பிரச்சனை இருந்தால் நுரையீரல் நோய் தொற்று வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்னியில் பிரச்சனை இருந்தாலும் அந்த லெஃப்ட் லங் ஃப்ளூடு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. லிவரில் பிரச்சனை இருந்தாலும் லெஃப்ட் லங் ஃப்ளூடு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹார்ட்டில் பிரச்சனை இருந்தாலும் லெஃப்ட் லங் ஃப்ளூடு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நுரையீரல்லையே டிபி இருந்து நிமோனியா இருந்து அதனால் லெஃப்ட் லங் ஃப்ளூடு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இத்தனை வாய்ப்பு. பேன்க்ரியாஸில் பிரச்சனை இருந்தாலும் லெஃப்ட் லங் ஃப்ளூடு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னப்பா எதுக்கு எடுத்தாலும் லெஃப்ட் லங் ஃப்ளூடுக்கு, அதாவது லங்ஸில் வந்து பிரச்சனை வருது. பொதுவாக வந்து இந்த லெஃப்ட் லங் ஃப்ளூடுன்னு எப்படி சொல்கிறேன்னா, நிறைய சளி சேர்ந்து ஒரு மாதிரி அவங்க வந்து சாப்பிட்டாங்கனால என்ன வரும், வாயில நிறையா ஒரு மாதிரி வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து படுத்தாலும் அவங்க படுக்க முடியாது, நல்லா ஒரு படுக்க முடியாது, இருமல் வந்துக்கிட்டே இருக்கும், நீர் வெளியே வர மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஒரு மாதிரி போய் துப்புனாங்க நுர நுரையாக வரும். சாப்பிட்டு முடித்தோடனே அதிகமாக வரும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரெண்டு வாய் சாப்பாடு போட்டால் கூட அப்படியே வாந்தி மாதிரிலாம் சில நேரத்துல வந்துடும். அப்படி வரும்போது பார்த்தோம்னா சாப்பாடு வந்துச்சான்னு கேட்டோம்னா சாப்பாடு வந்துச்சு நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய பத்து பேர்த்தில் ஒரு பாதி அளவுக்கு இல்லைன்னா எட்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வரல, வெறும் தண்ணியாக வருது அப்படிம்பாங்க, வெறும் எச்சிலாக வருது அப்படிம்பாங்க. ஏன்னா நம்முடைய நுரையீரலும் அதுக்கப்புறம் இரைப்பை, சரிங்களா, அப்புறம் ஹார்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்பு கூட்டுக்குள்ள தான் இருக்குது. அப்படி ஒன்றுமே ஒன்று இருக்கும்போது நுரையீரலில் வந்து நீர் தேக்கம், அதாவது சளி தேக்கம் அதிகமாகிடுச்சுன்னா இந்த ஃப்ளூடு கலெக்ஷன் அதிகமாகிடுச்சு. ஃப்ளூடு கலெக்ஷனுங்கிறது வந்து லங்ஸில் இன்ஃபெக்ஷன் அதிகமாகும் போது அதை பாதுகாப்பதற்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த ஃப்ளூடுங்கிறது அதிகமாகி அதுவே நோய் தொற்றா, அதுதான் left lung fluid, right lung fluid சொல்லி ரெண்டு பக்கமே வர சொல்லுவாங்க. அப்போ நுரையீரல் வந்து ஃபுல்லாகவே தெரியாமல் அப்படியே ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும், ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நுரையீரல் ஸ்கேன் எக்ஸ்ரே பார்த்தோம்னா ஒயிட்டாக இருக்கும், ஒயிட்டு ஃபுல்லாகவே சளி தான். நீங்கள் எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னா ஒயிட்டு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து நுரையீரல் கூடிய இன்ஃபெக்ஷன். அப்போ நீங்கள் உணவு மருந்தெல்லாம் சாப்பிட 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 அந்த ஒயிட்டாக இருக்கிறதுலாம் அப்படியே பிளாக்காக மாறிட்டே வந்துருக்கும். அந்த பிளாக்காக மாறி வரக்கூடியதெல்லாம் ஆரோக்கியமான நுரையீரல் அர்த்தம். அப்போ நுரையீரல் வந்து ரிவர்ஸ் ஆகி வரும். அப்படி ரிவர்ஸ் ஆகி வரும்போது அந்த ஃப்ளூயிட் கலெக்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால இந்த உணவு பையில் உணவு நிறைஞ்ச உடனேவும் இந்த நுரையீரலை தள்ளும். தள்ளும் போது என்ன ஆகும்னா உள்ளே இருக்கிற அந்த நீர்த்தன்மைங்கிறது வெளியே வர தொடங்கும். அதனால தான் நுரையீரல் பேஷண்ட்டுக்கு அதிகம் வந்து கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, முதல் மருந்து நல்லா சாப்பிடுங்க. சாப்பிடவே முடியலப்பா, சோறே உள்ளே போக மாட்டேங்குது, என்ன சாப்பிடு சாப்பிடுங்கிற, வேறு வழியே இல்லை சாமி, என்ன பண்ணு, ஒரு வாய் சோறு சாப்பிட்றதுல அரை வாய் சோறாவது சாப்பிடு. சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணு, மறுபடியும் பத்து நிமிஷம் கழிச்சு அரை வாய் சாப்பிடு, மறுபடியும் பத்து நிமிஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு தட்டு சாப்பாட்டில் இருபது கவனம் உருண்டை நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அந்த இருபது கவனம் உருண்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ண, நுரையீரல் பிரச்சனை இருக்கும்போது ஒவ்வொரு வேளையும் எடுத்துக்கிட்டே ஆகணும். ஒரு வேளை உண்ண போனாலும் இருமல் வருது, வாந்தி வருது, படுக்க முடியல, என்ன உட்கார முடியல, பாடா படுத்துதுன்னு போட்டு நீ சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்கிறையே அப்படின்னா வேறு வழியே இல்லை. அதுதான் முதல் மருந்து, உணவே முதல் மருந்து. அப்போ உணவு உள்ளே போக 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 நமக்கு எதிர் சக்தியை வந்து உணவு உள்ளே போக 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 அந்த உணவின் மூலமாக கூடிய சத்து நம்மளுக்கு கொடுத்து மாற்றுறதை விட, இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த இரைப்பை நிறைந்தவுடன் தள்ளுகின்ற பொழுது இந்த நுரையில் இருக்கக்கூடிய சத் சளியானது வெளியே வர தொடங்கும். அப்போ தான் நீங்கள் அதிகமாக இருமுவீங்க, இருமல் உங்களுக்கு அதிகமாக வரும். சில நேரத்தில் வந்து நீர் வந்து அதிகமாக வரும். அப்போ மொத்தமாக சாப்பிட முடியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உணவினை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது முதலுடைய விஷயம். ரெண்டாவது, யார் யார் எந்தெந்த உணவு எடுத்துக்கணும், அதுக்கு தான் எங்கிட்ட வந்து கன்சல்டேஷன் வரும்போது நான் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த உடல்நிலையை அவங்ககிட்ட கேட்டு உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்கு தான் கொஞ்சம் ஃபீஸ் வாங்கிட்டு அவங்களுக்கு சொல்கிறது, சரிங்களா? எல்லோரும் சிம்பிளாக ஒரே வார்த்தை சொல்லுங்கம்பாங்க. ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய உடலும் வேறு வேறு மாதிரி. நான் இந்த வீடியோ எதுக்கு போடுறேன், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது ஓ இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிற அந்த அறிகுறி தெரியிறப்போ நீங்கள் பயம் இல்லாமல் வாழணும். நீங்கள் தைரியமாக முதல்ல இருக்கணும். முதல்ல தைரியம் தேவை. ரெண்டாவது சாப்பாட்டை தாண்டி என்னது தைரியம் தேவை. சளி வருதா உள்ளேருந்து வெளியே வரும்போது என்ன என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. பயப்படாமல் இருந்தீங்கன்னா தான் அந்த உள்ளுக்கு சளி வெளியே வரும்போது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆ உள்ளேருந்து வெளியே வருதுப்பா, அப்போ நம்ம சரியாக போகிறோம், சூப்பர் அப்படின்னு நம்பணும். நீங்கள் பயப்பட பயப்பட கிட்னி சோர்வாகும். அப்படி கிட்னி சோர்வாகும்போது கிட்னிக்கும் பயங்கிற உணர்வுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, சரிங்களா? நீங்கள் Acupuncture மருத்துவ புக்கெல்லாம் வாங்கி படிச்சீங்கன்னா தெரியும். அதுக்கு முன்னாடி சித்த மருத்துவத்திலையும் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? ஆதி காலத்துலேருந்து நமக்கு சொல்லி வச்ச விஷயம் அது. நம்முடைய பய உணர்வுக்கும் நம்முடைய சிறுநீரக உறுப்பிற்கும் தொடர்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பயந்தே இருந்தீங்கன்னா சிறுநீரக உறுப்பு வந்து பாதிப்பு. சுகர் பேஷண்ட்டுக்கு சிறுநீரக உறுப்பினுடைய பாதிப்பினால் கூட, சிறுநீரக உறுப்பின் பாதிப்பினால் கூட நுரையீரலில் பிரச்சனை வரலாம். அப்போது அவங்க அதிகமாக பயந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ சிறுநீரக உறுப்பு அங்கே ஏற்கனவே கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும்போது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதனால என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. பயத்து பயந்து என்ன போகிறோம், நோய் வந்துருச்சு அப்படின்னா பயந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. பயம் வருதா, எப்பயாவது ஒரு தடவை வருதா, இறைவா அப்படி பயமாக இருக்குது, கொஞ்சோண்டு பயந்து மறுபடியும் தைரியத்தை திரும்ப கொண்டு வரணும். மனித மனம் பயப்படத்தான் செய்யும். ஏன்னா அதுதான் மனுஷ மனம். மனித மனம் பயப்படதான் செய்யும்.
ஏன்னா மாயையில் மூழ்கி இருக்கிறது தான் இங்கே முக்கியம். இந்த சட்டை, இதுதான் அந்த உடம்பு தான் சட்டை. இந்த சட்டை மேலே அதிகமான பற்று வச்சுருந்தா என்ன பண்ணுவோம், ஐயோ ஏதோ ஆயிடுச்சு அதோ ஆயிடுச்சு அப்படின்னு பயம் வரும். இதை வச்சு தான் நம்ம எல்லா வேலையும் பார்த்துக்கிறோம், இதை வச்சு தான் குடும்பத்தை தேவையான செஞ்சுட்டு இருக்கிறோம். இது போச்சுன்னா என்ன பண்ணுறது, அங்கே குத்துது, இங்கே வலிக்குது, இங்கே வெடிக்குது, இங்கே ஒரு மாதிரி வருது, மூச்சு விட முடியல, சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த பயம் வந்து ஆட்டி வைக்கும் இல்லையா? அந்த ஆட்டி வைக்கும்போது நமக்கு வரத்தான் செய்யும். நம்ம என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. சரிங்களா? அப்போ பயப்படாமல் இருக்கணும். இது போக இந்த நுரையீரல் இருக்கக்கூடிய அந்த தழும்பு சொன்ன ஃப்ளூடு, அந்த ஃப்ளூடு கலெக்ஷன் அதிகமாகி நோய் சரி ஆகும்போது இப்படி என்ன பண்ணும், நல்லா வந்து நுரையீரலை மடக்கிடும். இந்த நீர் வந்து வெளியே தான் இருக்கும், நுரையீரலை சுற்றி வெளியே இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த நுரையீரலை வந்து மடக்கும். அப்படி மடக்கும்போது தழும்பு ஏற்படும் இல்லையா? மறுபடியும் நுரையீரல் சரியாகாமல் விரிவடைகிறப்போ அதில் அந்த மடக்கின பகுதிகளில் ஒரு சில இடத்துல ஸ்டார் மார்க் மாதிரி நின்றும். அந்த ஸ்டார் மார்க்கு போகிறதுக்கும் நம்ம உணவு சாப்பிடும் போதும் Homeopathy மருந்து எடுத்துக்கும் போதும் என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த ஸ்டார் மார்க் கொஞ்சம் சில நேரத்தில் குறைஞ்சி, அந்த ஸ்டார் மார்க் குறைஞ்சி நுரையீரல் வந்து நார்மல் ஆகும்போது, நார்மலாக நுரையீரல் நார்மலாக தொடங்கும். நுரையீரல் நார்மலாகும்போது ஸ்டார் மார்க் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸ்டார் மார்க் குறைஞ்சி நுரையீரல் நார்மல் இல்லை, நுரையீரல் நார்மல் ஆகும்போது ஸ்டார் மார்க் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி நுரையீரல் நார்மலாகும் போதும் ஸ்டார் மார்க் போட அப்படின்னா அது நல்ல விழுந்த வடுன்னு அர்த்தம். அந்த வடு கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, சில வடுக்களை சரி பண்ண முடியாது. அதனால் புரிஞ்சுக்குங்க. இப்போ பெயிண்ட் வேலை செய்கிறவங்க, சரிங்களா, ரொம்ப புகையில் வேலை செய்கிறவங்க, புகை இருக்கு இல்லையா, புகை போகிறதுல தூசி இருக்கிறதுல வேலை செய்கிறவங்க, இப்படி நிறையா வெரைட்டியாக வேலை செய்யும்போது அதில் பூரா நம்ம வந்து சுவாசிக்கிறவங்க, தீப்பெட்டி தொழிற்சாலையில் வேலை செய்கிறவங்க, பஞ்சாவில் வேலை செய்கிறவங்க, திருப்பூரில் பனியன் கம்பெனி ஜட்டி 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 கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, சரிங்களா, இரும்பு தொழிற்சாலை பட்டறையில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி எவ்வளோ இடத்துல வேலை செய்யும்போது அங்கே எல்லாம் இருக்கக்கூடிய தூசிகள்லாம் கூட நம்ம உடம்புக்குள்ளே போகிறப்போ எந்த கெட்ட பழக்கமும் இல்லாட்டினாலும் அப்போது நுரையீரலில் ஏதாவது ஒரு சளி தொந்தரவு வரத்தான் செய்யும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உணவும் அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து எடுத்துக்கும் போது சரியாகும். இப்போ நாங்கள் வந்து நேச்சுரோபதி அண்ட் Homeopathy, அது போக வந்து டயட் கன்சல் டயட் கன்சல்டேஷன் கொடுக்குறோம். சரிங்களா? இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி தான் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணுது. ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் ஃபுல்லாக பண்ணிட்டுருக்கிறோம். நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாக எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ரிப்போர்ட்டை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வச்சுட்டு உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் உங்கள்கிட்ட ஃபோனில் பேசுவோம். சரிங்களா? சில நேரத்தில் ஒன்றரை மணி நேரம் கூட ஆயிரும், பேஷண்ட்டை பொறுத்து மாறும். அவ்வளோ நேரம் பேசி டீட்டெயில்ஸ் எடுத்ததுக்கப்புறமா இந்தந்த உணவெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மருந்துக்கு வந்து என்ன காஸ்ட் ஆகும்னு சொல்லுவோம். நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் மருந்து வந்து உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி வைப்போம். வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு இது வரைக்கும் வாய்ப்பு இல்லை, இந்தியாவுக்குள்ளே அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிக்கணும். அப்போது நுரையீரல் தழும்பு போடுறதுக்கு மருந்து சொல்லுங்கள் எல்லாருக்கும். அதாவது நுரையீரல் தழும்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருப்பதாக எனக்கு தெரியல. அதாவது இதுக்கு ஒரு தலைவலிக்கு அப்படின்னா நீங்கள் போய் இங்கிலீஷ் மருந்தில் என்ன பண்ணுவீங்க, டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி இல்லைன்னா அனாசின்னு, சரிங்களா, இப்படி ஏதாவது ஒன்று மருந்து வாங்கி போட்டுக்குவீங்க. Homeopathy வந்தாலும் அது மாதிரி மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா தலைவலிக்கும் தனி மருந்தாக இருக்குது. சரிங்களா? அசானி கல்ப மருந்தே தலைவலியை போக்கும், சில நேரத்தில் நக்ஸாமிக்கா மருந்து தலைவலியை போக்கும். அப்படி ஒவ்வொரு நேரத்துலையும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மருந்து வந்து வேலை செய்யும். ஏன்னா வரக்கூடிய நோயுற்றுடைய நோய் தன்மைக்கும் அவருடைய சூழ்நிலைக்கும் அவருடைய உடல்நிலைக்கும் தகுந்த மாதிரி தான் Homeopathy யில் மருந்து எடுக்க முடியும்.
சரிங்களா? இதே வெறும் தக்காளி எடுத்து நெத்தியில் தடவுனா கூட சில நேரத்தில் தலைவலி வந்து போயிடும். அது பல நேரங்களில் வந்து போகும். அவ அப்பேற்பட்ட அற்புதம் நடக்கும். சரிங்களா? ஆனால் பசியினால் ஒரு தலைவலி வந்துச்சு அப்படின்னா சாப்பிட்டா தான் போகும். வெயில சுனால தலைவலி வந்துச்சுன்னா தலை வந்து குளிர்ச்சியானா மட்டும்தான் போகும். ஏன்னா ஓய்வு எடுத்தா. தூக்கத்தினால வந்துச்சுன்னா தூங்கினா மட்டும்தான் போகும். இப்படி எதனால் வந்ததுன்னு கணக்கு இருக்கு இல்லையா ஒரு தலைவலிக்கும். அந்த மாதிரி நுரையீரலில் ஒரு Star Mark வரும்போது அது சளி போகும்போது அவங்களுடைய கண்டிஷனை கேட்டு அவங்க இந்த வேலை செஞ்சதுனால அதிகமாக தம் அடிச்சிருக்காரா, அதிகமாக தண்ணி அடிச்சிருக்காரா, சரிங்களா, அதிகமாக கஞ்சா குடிச்சிருக்காரா, யாருக்கு என்ன தெரியும்? அவர் என்ன சொல்கிறாரோ அதை பொறுத்து அவர் என்ன வேலையை செய்தார். எதுவுமே பண்ணாமல் அவர் செய்யக்கூடிய தொழிலால் வந்துச்சா, இல்லை பரம்பரை வியாதியா, பரம்பரையினால் தொட்டிட்டு வந்துச்சா, இப்படி இது எல்லாத்தையுமே பார்க்கணும். அப்படி பார்த்து தான் ஒருத்தருக்கு தீர்வு சொல்ல முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டு என்னிடம் வந்து யாரெல்லாம் அழைத்து கேட்கின்றீர்களோ அவங்க அத்தனையுமே என்ன பண்ணுங்க, கொஞ்சம் புரிஞ்சு பண்ணுங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய அற்புதத்தை நம்மளை எப்பயுமே என்ன பண்ண முடியாது, பார்க்க மாட்டோம். நம்ம இந்த மாதிரி கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் விளக்கம் கொடுத்து உங்களுக்கு தெளிவுபடுத்தி பண்ணும்போது அது ஒரு அற்புதம். ஏன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு வருதுக்கு. ஆனால் இந்த உலகத்தில் கலியுகத்தில் யாருக்கும் அது தேவையில்லை. சரி பண்ணியா சரி பண்ண மாட்டியா, உங்களால் முடியுமா முடியாதா, அப்படி கேள்வி கேட்குறவங்க தான் அதிகம் என்கிட்ட. அப்படி கேள்வி கேட்குறவங்க எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பதில் தான், என்னால் சரி பண்ண இயலாது, நான் ஒரு வைத்தியனாக இருந்து உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பேன். சரிங்களா? வழிகாட்டியாக இருக்கும்போது உங்களுடைய உடல்நிலையை இறைத்தன்மையும் இந்த வழிகாட்டலும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்யும். ஏன்னா ஒரு விஷயத்துக்கு வந்து சரியாகணும்னா குறைந்தது ஒரு சில நேரத்தில் வெறும் ஏழு நாள் தேவைப்படும், அதுக்கப்புறம் வந்து பதினொரு நாள் தேவைப்படும், அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு நாள் கண்டிப்பாக தேவைப்படும். இருபத்தி ஒரு நாள்ங்கிறது ஒரு முழுமையான நாட்கள். அந்த இருபத்தோரு நாள் கடுமையாக நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் உடம்புக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் வந்து ஏற்படும். இருபத்தோரு நாளுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம், அதுக்கப்புறம் வந்து மூன்று மாதம் தொண்ணூறு நாள், அதுக்கப்புறம் ஆறு மாதம், நோய்த்தன்மையை பொறுத்து அது வரைக்கும் பொறுமையாக போகணும். இப்போ நீங்கள் வைத்தியம் பார்க்குறீங்க, வைத்தியம் பார்க்கும்போது திடீர்னு உங்கள் உடம்புல எப்பா இது வரைக்கும் இல்லாமல் புதுசாக ஒன்று வெளியே வருதுப்பா, புதுசாக வராது, இதுக்கு முன்னாடி அதன் மூலமாக கூட இந்த இந்த நோய் வந்து உற்பத்தி ஆகிருக்கும். நீங்கள் எதற்காக வைத்தியம் பார்க்குறீங்களோ அதன் மூலமாக கூட உற்பத்தி ஆகிருக்கும். மேலே வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து இருந்ததுனால உள்ளே இருக்க பிரச்சனை தெரியாமல் இருந்துச்சு. அப்போ சாப்பிட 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 மேலே இருக்க பிரச்சனை சரியான உடனே உள்ளே இருக்க பிரச்சனை வெளியே தெரிய ஆரம்பிக்குங்கிறது தான் உண்மை. அப்படி ஒவ்வொரு பார்ட்டாக வந்து உடம்பை சரி பண்ணி தான் முழுமையாக சரி பண்ணணும். அதுக்கும் உங்களுக்கு மன உறுதி வந்து வேணும். நீண்ட நோய் உற்ற மனிதர்களுக்கு அதிகமாக இந்த மாதிரி நடக்கும். அப்படி நடக்கும்போது தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி ஓடுவாங்க. சாமி இங்கே போனாங்க சார், இங்கே போன உடனே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இந்த பிரச்சனை வந்துச்சு, அங்கே போனால் இங்கே இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்கள் உடலுக்கு தேவையான விளக்கத்தை தெளிவாக நீங்கள் புரிந்து செயல்பட்டு யார் வேணாலும் வைத்தியம் பாருங்கள். அப்படி செயல்படும் போது படிப்படியாக உங்கள் உடலில் வந்து மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ Homeopathy யில் சைடு எஃபெக்ட்டுங்கிறது கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி இங்கே Homeopathy யில் பத்தியம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் ஒன்றுங்க இல்லை. எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது அவ்வளோதான்.
எதெல்லாம் உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்ணும், இதெல்லாம் உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் மட்டும்தான். இதுக்கு பேர் பத்தியம் கிடையாது, சரிங்களா? பத்தியங்கிறது வந்து இந்த மருந்து சாப்பிடும்போது இந்த உணவெல்லாம் ஃபுல்லாக தவிர்த்தணும் அப்படிங்கிற கான்செப்ட். இங்கே அப்படி இல்லை. எந்த உணவை சாப்பிட்டாலும் உடலுக்கு ஆரோக்கியம், எந்த உணவை சாப்பிட்டாலும் இந்த நோய் தன்மைக்கு அது ஆரோக்கியமற்ற தன்மையை கொடுக்கும். அதனால் அதை மட்டும் நிறுத்தணும். இப்படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக எங்ககிட்டையும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெரிஞ்சு உங்களை மேம்படுத்திக்க முடியும். இல்லை எங்களை விட சிறந்தவர்களும் இந்த உலகத்தில் இருப்பாங்க, அவங்க தேடி போய் பார்த்தும் நீங்கள் வந்து மேம்படுத்திக்க முடியும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? எங்களிடமே வாருங்கள் என்று நாங்கள் உங்களை வற்புறுத்தவில்லை. எங்களை விட சிறந்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க, அவங்களையும் நீங்கள் பார்க்கலாம்னு பார்த்துக்கலாம். அது யார் யார் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிங்க. மெயினாக என்ன அப்படின்னா, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அற்புதம் அப்படிங்கிறது உங்களை சரிப்படுத்தி கொள்வதற்காக அது எப்போதும் காப்பு காத்துட்டே இருக்கும். நம் கர்ம வினை என்ன பண்ண முடியாது, நம் கர்ம வினை தான் நம்மிடம் இருக்கும் அற்புதத்தை அனுபவிக்க விடாது. அதை தான் ஃபஸ்ட்டு போட்டிருப்பேன், நம்மிடம் இருக்கக்கூடிய அற்புதத்தை அனுபவிக்க விடாது அப்படின்னு சொல்லி. இறைவனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த தன்மையை நீக்கினா மட்டும்தான் நன்மை வந்து கிடைக்கும். ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வைத்திய சம்மந்தமான ஆன்லைன் கன்சல்டேஷன் வேண்டுமென்றாலும், ஜோதிட சம்மந்தமான ஆன்லைன் கன்சல்டேஷன் வேண்டுமென்றாலும், வாஸ்து சம்மந்தமான ஆன்லைன் கன்சல்டேஷன் வேண்டுமென்றாலும், சரயோக பயிற்சி நீங்கள் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கிறனாலும், ஜோதிட பயிற்சி ஆன்லைன் மூலமாக கற்றுக்கிறனாலும், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன்மீக சம்மந்தமான விஷயங்களில் சில வழிபாடு முறை எப்படி செய்யணும், அதுக்கப்புறம் வந்து ஏதாவது தாந்திரிக முறையை பயன்படுத்திக்கிட்டு என்னுடைய தொழில் வளர்ச்சிக்கு மேம்படுத்தி கொண்டு போகலாமா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஆன்லைன் மூலமாக கேட்கறனாலும் நீங்கள் வந்து double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பர் தொடர்பு கொண்டு தாராளமாக கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொன்றிற்கும் கட்டணம் உண்டு. அந்த கட்டணத்தை உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. அதுபோக உங்கள் கம்பெனிக்கு ஏதாவது வெப்சைட் வேணாலும் என்ன பண்ணலாம், தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு வெப்சைட்டும் செய்து கொடுக்கப்படும். நன்றி.